கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பாவக்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதில் உப்பு அண்ட் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த பொரிக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் அண்ட் தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா பாவக்காவையும் பொரித்து ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம பாவக்காய் பொரிச்ச எண்ணெய் வந்து பேலன்ஸ் இருக்கும். அதே எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு அண்ட் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை கொதிக்க விட்டு வத்த விடுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற எல்லா பாவக்காவையும் இதில் சேர்த்துடலாம். இதில் வெங்காயம் தக்காளிலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கசப்பு டேஸ்ட்டு கம்மியாகவே தெரியும், குழந்தைகளுக்கு அதனால் பிடிக்கும். ஸோ இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் Nishama's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.